எங்களை மாதிரி ஏழை பழைங்களோட வாழ்வாதாரத்துக்காக,
எங்க குழந்தைங்க படிப்பு செலவுக்காக,
எங்க அன்றாட செலவுக்காக, எங்க அத்தியாவசிய செலவுகளுக்காக,
என் மருத்துவ செலவுக்காக,
நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா கொடுக்கிற உரிமை தொகை ஆயிரம் ரூபாய பிச்சைன்னு சொன்னவங்களுக்கு பதிலடி தர நேரம் இதுதான்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. இப்போ பார்த்தீங்கன்னா சித்தார்த் வந்து இந்த சித்தான்னு ஒரு திரைப்படம் எடுத்து பெரிய அளவில் விமர்சன ரீதியாக ஒரு பாராட்டை பெற்றது. ரொம்ப நேர்மறையான அணுகுமுறை அந்த திரைப்படத்துக்கு இருந்தது. ஏன்னா இன்று குழந்தை வளர்ப்பு, பெண் குழந்தை வளர்ப்பில் உள்ள சிக்கல்கள், பெண்களுக்கான குழந்தை க கல்வி வளாகம், வெளிப்புறச் சூழல், அலுவலகம் இதெல்லாம் எப்படி இருக்குது, இதுலேருந்து எப்படி நம்ம தற்காத்துக்கணும், குழந்தைகள் இன்றைக்கி எப்படிலாம் இருக்கிறாங்க, செல்ஃபோன், வீடியோ கேம்ங்கிற உலகம் தவிர்த்து வேறு எந்த நல்லது கெட்டதும் தெரியாத ஒரு அம்மாஜி குழந்தைகளா, ஒரு அப்பாவி குழந்தைகளா, டிஜிட்டலில் எல்லாம் தெரிஞ்சிருந்தும் வெளி உலகத்தில் அடுத்த தெருக்கு கூட போக முடியாமல் நம்பி அனுப்ப முடியாத ஒரு நிலையில் இருக்கிறோங்கிறத ஒரு ஒரு நகர்ப்புற சூழலில் ஒரு பெண் குழந்தை வளர்ப்பில் உள்ள சிக்கல்கள் குறித்து ஒரு நல்ல முயற்சி ஒரு ஹீரோ சித்தார்த் எடுத்திருந்தாங்க. அந்த படத்தை அவர் தான் தயாரிச்சிருந்தார். அந்த படத்தின் இயக்குனரும் பாராட்டுக்குரியவர், நடித்திருந்த நடிகை எல்லோருமே ஒரு ஒரு நல்ல சமூகத்துக்கு ஒரு பங்களிப்பு செய்திருக்கிறார்கள் என்று நாம் பாராட்டணும். நம்ம கூட அந்த படத்தை பற்றி நாம் பாராட்டி பேசியிருக்கோம். இந்த நிலையில் அந்த படத்துக்கு ஒரு விருது கொடுத்துருக்காங்க. விருது கொடுத்து பாராட்டுகின்ற நிகழ்வில் சித்தார்த் ஒரு சில செய்திகளை சொல்லியிருக்காரு. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்தை பார்த்துட்டு ஒரு சீன் கூட என்னால் பார்க்க முடியலை அப்படின்னு ஒரு பெண் கூட என்கிட்ட சொல்லலை. ஆனால் பெண்கள் எல்லாருமே இந்த சீனில் கண்ணை மூடிக்கிட்டோம், முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு காட்சி கூட இருக்குது அப்படிங்கிற மாதிரி பெண்கள் சொல்லலை என்கிட்ட வந்து. ஆனால் ஆண்கள் வந்து எங்களுக்கு ஏதோ சில சீன்லாம் எங்களால் பார்க்க முடியல, எங்களுக்கு ஒரு மாதிரி இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். அதுக்கு சித்தார்த் சரியான பதிலடி கொடுத்துருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அது வேற ஒன்றும் இல்லை, குற்ற உணர்ச்சி உங்களுக்கு, அதனால் அது இருக்கும், அது போக போக சரியாயிரும், கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லியிருக்காரு. அதை அந்த மேடையில் பகிரும்போது நல்ல கைத்தட்டல் கிடைச்சிருக்கு.
என்கிட்டயோ அருண் கிட்டயோ வந்து என்னால் இந்த படத்தை பார்க்க முடியல, ரொம்ப வலிச்சிருச்சு, முகம் சுளுக்க வச்சிருச்சு, நான் படத்தை பார்க்க முடியாம என் என் கண்ணை மூடிக்கிட்டேன் அப்படின்னு ஒரு பெண் கூட என்கிட்டயோ அருண் கிட்டயோ இது வரைக்கும் வந்து பேசினது கிடையாது. நிறைய ஆண்கள் வந்து சொல்லியிருக்காங்க, அவங்களால இதை பார்க்க முடியல, இந்த மாதிரி படங்கள் நான் பார்க்க மாட்டேன். அவன் மிருகம்னு டைட்டில் வச்ச படத்தை ரிலீஸ் பண்ணா போய் பார்க்கறான், ஆனா என் படத்தை பார்த்தப்போ அவனுக்கு டிஸ்டர்ப் ஆயிடுச்சான். அது டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, அது ஸ்லைட்டா ஷேம் அண்ட் கில்ட். அது அது பரவாயில்ல, போக போக சரியாயிடும்.
இன்னொரு செய்தியும் சேர்த்து சொல்லியிருக்காரு. அனிமல்னு பேர் வச்சு ரொம்ப ஒரு மிருக குணமுள்ள ஒரு கதாநாயகனை கொண்டாடுற மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கிறாங்க. அந்த படத்தின் பேரும் அனிமல். அந்த ஹீரோவும் ஒரு ஆல்ஃபா மேல் அப்படிங்கிற பேரில் ஒரு மேல் சாவனிஸ்ட், ஒரு இந்துத்துவா, ஒரு மத உணர்வு, ஒரு ஆன்டி முஸ்லீம், பெண்களை எவ்வளோ இழிவாக நடத்த முடியுமோ அவ்வளோ இழிவா, அதாவது பெண் என்பவள் நுகர்பொருள், பெண் என்பவள் ஒரு போகப்பொருள், பெண் என்பவள் ஒரு ஆணுக்கு கட்டுப்பட்டவள், பெண் என்பவள் ஒரு ஆணுக்கு அடிமை, இப்படி எல்லா பிற்போக்கு ஆபாச வன்முறம்னு எல்லாம் கலந்த கலவையா மிருகம்னு அவங்களே, மற்றவங்க சொல்றதுக்கு முன்னாடி அவங்களே மிருகம் அனிமல்னு படத்துக்கு பேர் வச்சு ஒரு படத்தை எடுத்தாங்க. இந்த படத்தை பார்த்து குற்ற உணர்ச்சியோ கூச்ச உணர்ச்சியோ வராத ஆண்கள் வெக்கமே இல்லாமல் சித்தா படத்தை பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்ததுன்னு சொல்கிறேன்னா, அப்போ பிரச்சனை என்கிட்ட இல்லை உன்கிட்ட இருக்கு அப்படின்னு சித்தார்த் வந்து அந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அனிமல் படத்தை பெண்கள் மட்டும் இல்லை ஆண்களே பார்க்க முடியாது. அது ஒரு மட்டமான படம், ரொம்ப பிற்போக்கான படம், ரொம்ப ஒரு ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசம். ஆம்பளை அப்படிங்கிறவன் என்ன வேணாலும் பண்ணலாம், கொடூரங்கள் செய்யலாம், வன்முறை செய்யலாம், தான் அப்பா மேலே உள்ள பாசம், தான் குடும்ப பாசத்துக்காக ஒருத்தன் ஒரு ஆயிரம் பேரை கொலை பண்ணலாம், பெண்களை எப்படி வேணாலும் ட்ரீட் பண்ணலாம், ஒரு லேடிகிட்ட வந்து ஆல்ஃபா மேலுங்கிற ஒரு கற்பிதத்தை உருவாக்கலாம், இப்படியெல்லாம் வந்து சொல்லி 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 ஒரு படத்தை எடுத்து அதையும் எப்படி சென்சாரில் வெளியிட்டாங்கன்னு தெரியல. இது ஒன்றிய அரசு இந்த படத்தை கொண்டாடுது, பல அவார்டுகள் கொடுத்து கொண்டாடுறாங்க. ஸோ அனிமல் படம் கொண்டாடப்படுவதே இந்த சமூகத்தின் மீது நிகழ்த்தப்படுகிற வன்முறை, இந்த சமூகம் எந்த அளவுக்கு வன்முறையாக இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகின்ற ஒரு விஷயம். ஆகவே மென்மையான மனம் படைத்த ஒரு படைப்பாளியாக இருக்கக்கூடிய சித்தார்த், எனக்கு சித்தார்த்தினுடைய ஐடியாலஜி கொள்கையெல்லாம் எனக்கு தெரியாது. அவர் பொதுவாக அவருடைய சமூக நீதி, இடஒதுக்கீடு இது குறித்து அவருடைய பார்வை என்னன்னு இதுவரையும் தெரியாது. ஆனால் பொதுவாக ஒரு சிவிக் சொசைட்டியில் ஒரு டீசன்ட் பர்சனாலிட்டி அப்படிங்கிற ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக பண்ணணுங்கிறதுல சித்தார்த் வந்து ஒரு இதாக இருக்கார். அந்த வகையில் எனக்கு பிரகாஷ்ராஜ் சித்தார்த் மேலே மரியாதை வருது. அவங்கள நடிகர் என்பதற்கு அப்பாற்பட்டு சமூக வெளியில் சில அறமிழுமியங்கள் குறித்து அவங்க பேசுகிறாங்க. ஒரு இந்திய எதிர்ப்பு இந்த மாதிரி விஷயங்கள், அதிகார வர்க்கத்துக்கு நோக்கி இதெல்லாம் கேள்வி கேட்கறது மாதிரி விஷயத்தில் எனக்கு சித்தார்த் மீது ஒரு மரியாதை உண்டு. நடிகர் என்பதை தாண்டி எனக்கு அந்த அவர் மீது ஒரு மரியாதை உண்டு. அந்த விதத்தில் அவர் பேசியிருக்க இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. வன்முறையாக படம் எடுக்கிற ஒருவன் தன்னுடைய ஃபீல்டை சேர்ந்தவனாக இருந்தாலும் அவனை நான் விமர்சிப்பேன், அது தப்பு என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே ஆர்ஜே பாலாஜி அந்த படத்தை காரி துப்புனாரு. ராதிகா வந்து படமாயா இதுன்னு பேசினாங்க. ராதிகாவும் சினிஃபீல்டில் இருக்கிறவங்க, ஒரு சீனியர் ஆக்டர் அவங்க, அவங்களும் அதை கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசினாங்க. பாடகர் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள், இவங்கெல்லாம் திரைத்துறையில் இருக்கிறவங்க. இப்போ நம்மளை மாதிரி திரை விமர்சகர்கள், ஊடகவியலாளர்கள் பேசுவதை விட அந்த ஃபீல்டில் இருக்கிறவனே இது படம் கிடையாதுங்க, இப்போ இவ்வளோ ஒஸ்டான ஒரு படத்தில் நாங்கள் பார்த்ததில்ல, இது ரொம்ப தப்பான போக்குன்னு திரைத்துறையிலிருந்தே எதிர்ப்பு குரல்கள்லாம் வந்து அதை வந்து பார்த்தோம். அதை கூட நம்ம எடுத்துக்காட்டி பேசியிருந்தோம். அந்த விதத்தில் சித்தார்த் ரொம்ப ஓப்பனாகவே அனிமல் படத்தை விமர்சனம் பண்ணி தன்னுடைய படத்தையும் அனிமல் படத்தையும் இந்த ரசிகர்கள் எப்படி ஒப்பிடுறாங்கிறத சொல்லியிருப்பது ரொம்ப முக்கியமான இது. இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேன். அதோட சேர்த்து இப்படி ஒரு விஷயம் நடக்குது, அனிமல் மட்டமான படம்னு பேசிக்கிட்டு இருக்க அதே காலகட்டத்தில் ரத்னம் அப்படின்னு விஷால் ஹரி டைரக்ஷனில் ஒரு படம் வருது. ட்ரெய்லரை பார்த்தா படம் முழுக்க ஹீரோவும் கெட்ட வார்த்தை பேசுகிறான், வில்லனும் கெட்ட வார்த்தை பேசுகிறான், பிரியா பவானி சங்கர் மட்டும் கெட்ட வார்த்தை பேசலைன்னு நினைக்கிறேன் அந்த படத்தில். எல்லாருமே கெட்ட வார்த்தை, வழக்கம் போல ஒருத்தனை திட்டுறதுக்கு அவங்க அம்மாவினுடைய பாலியல் ஒழுக்கம் குறித்து பேசுகிற அதே வார்த்தை தான். தேன்னு ஆரம்பிச்சு நீ அந்த மகன் அப்படிங்கிறது, அப்புறம் ஆ ஓங்கன்னு ஆரம்பிக்கிற அந்த வார்த்தைகள். இந்த வார்த்தையை வந்து ஃபர்ஸ்ட் நகைச்சுவையாக்குனானுங்க சினிமாவில். கெட்ட வார்த்தை பேசுறத ஒரு காமெடின்னு ஆக்குனானுங்க. கடைசியில் இப்போ ஹீரோக்கள் ஹீரோயிசமாக அந்த கெட்ட வார்த்தையை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்டால் வட சென்னை இயல்பு, வட சென்னையில் இப்படி தான் பேசுவாங்கன்னு ஆரம்பிச்சாங்க. அது வெற்றிமாறன் மீது எனக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு, நல்ல படைப்பாளி. இருந்தாலும் இந்த ஏதோ உழைக்கும் மக்கள்னாலே கெட்ட வார்த்தை பேசிகிட்டே இருப்பாங்க, ராயபுரம் காசிமேடுனா அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரியான அந்த இதை அவர் இத்தனைக்கும் உழைக்கும் மக்கள் அரசியலை தனது படைப்பில் கொண்டு வரக்கூடிய நபர் தான். இருந்தாலும் அவர் படத்தில் வந்ததும் எனக்கு வருத்தம் தான். கெட்ட வார்த்தை தான் ரொம்ப சாதாரணமாக ஆக்கி நிஜ படைப்பு இப்படி தானே இருக்கும், யதார்த்தம்னா இப்போ கெட்ட வார்த்தை பேசி தானே ஆகணும், யதார்த்தம்னா நிர்வாணமாக காமிச்சு தானே ஆகணும் அப்படின்னு டாய்லெட் போகிற வரையும் நாங்கள் யதார்த்தமாக காமிக்கிறோம் யதார்த்தமாக காமிக்கிறோம்னு அது ஒரு குரூப் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக சினிமாவில் அப்படி உருவாக்கி வந்துட்டாங்க. ஆனால் இந்த கமர்ஷியல் படம் எடுக்கிறோம். இப்போ ஹரி மாதிரி ஆட்கள் யதார்த்த மாதிரி படம் எடுக்கிறது இல்லை, எடுக்கிறது ஃபுல்லாக ம கமர்ஷியல் படம் தான். பட்டு மசாலா படத்தை தான் எடுத்துக்கிட்டு இருக்காரு, அதில் ஹிட் அடிச்சிட்டு இருக்காரு. இவர் பேசுகிற கெட்ட வார்த்தை அதோட மோசம். அது வேணும்னே இப்போ ட்ரெய்லரில் கெட்ட வார்த்தை பேசுறது ஒரு ட்ரெண்டு. அது விஜய் ஆரம்பிச்சு வச்சாரு, படத்தில் கெட்டா அது இருக்காது அப்படின்னு. இதுவும் பாருங்க, இப்போ விமர்சனமானவன படத்தில் விட மாட்டாங்க. ஆனால் ரத்னம் படத்தில் கெட்ட வார்த்தை பேசுறத இன்னைக்கு ஏழு எட்டு வயசு குழந்தைலேருந்து எல்லாருமே பார்த்துருமே. அந்த சமூகம் இப்போ விஜய் அளவுக்கு இவருக்கு பெரிய ஃபேன் பேஸ் கிடையாது. இருந்தாலும் ஒரு படம் பரபரப்பாகுது, கெட்ட வார்த்தை பேசுறாங்கன்னு ஒரு விவாத பொருளாகும். சின்ன பசங்க எல்லாமே திருப்பி திருப்பி அந்த வார்த்தையை பேசுறது, ஓ இந்த வார்த்தை பேசுனாதான் ஆம்பளைத்தனம், இந்த வார்த்தை பேசுனாதான்டா ஒரு ஆம்பளை ஒரு ஹீரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்ல. மொதல் வில்லன்கள் பேசுவாங்க, அடுத்து காமெடியன்கள் பேசுனாங்க, இப்போ ஹீரோக்களே கெட்ட வார்த்தை பேசுறதை பெருமையாக காமிக்கிறாங்க. விஷால் மார்க்கெட்டு போன ஆளாக அவர் இருக்கிறாரு. இப்போ அவருக்கு பழைய மாதிரி படம் கிடையாது. அதனால தான் ஹரியோட பழைய தாமிரபரணி காம்பினேஷனில் மீண்டும் ஹரியோட சேர்ந்துருக்கிறார். அவர் படம் வரட்டும், நல்லா ஹிட் ஆகட்டும், அவர் நடிக்கட்டும், அவர் பிடிச்சிருந்தா மக்கள் ரசிக்க போகிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ பிரச்சனை என்னன்னா, திருப்பி ஒரு ஒரு விவாத பொருள் ஆகணும், இந்த படத்தை பற்றி நாலு பேர் பேசணும், டாக்கே இல்லாமல் இருக்கே, படங்கள்லாம் ரீ ரிலீஸ் நம்ம கூட பேசணும், எல்லாம் ரீ ரிலீஸ் படமாக இருக்குது, புது படமே வரலேன்னு. ஸோ இப்போ நம்ம படத்தை மறந்துடக்கூடாது. ஏன்னா ஹரி படம் எல்லாமே பழைய படங்கள் மாதிரி தான் இருக்கும். ஹரி ஒன்றும் புதுசாக ஒன்றும் எடுக்க மாட்டாப்ல. வழக்கமான ஹீரோ கத்துவாப்ல, ஹீரோ கத்தி எடுப்பாப்ல, அவன் கத்தி எடுப்பாப்ல, நான் போலீஸ் இல்லை பொறுக்கி, ஒரே ட்ரெண்டுவான படம் தான். ஹீரோ ரவுடியா இருப்பான், இல்லைன்னா பயங்கரமான போலீஸாக இருப்பான். ஆனால் ஹீரோவாக இருந்தாலும் ரவுடியாக இருந்தாலும் ரவுடி கேரக்டரில் மட்டும்தான் இருப்பான். அதான் ஹரி படத்தோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ அந்த விதத்தில் இந்த படமும் பார்க்க ஒரு ரவுடித்தனமான படம் மாதிரி தான் வரப்போகுது. வழக்கம் போல் பொறுக்கித்தனமான வசனங்கள் இதெல்லாம் பேசி ஏதோ கமர்ஷியலாக ரெண்டரை மணி நேரம் ஓட்டணும், அதை தவிர வேறு ஒன்றும் இருக்காது. ஸ்பீடான டயலாக் இருக்கும், சூர்யாவுக்கு பேச விட்ட மாதிரி அந்த மாதிரி தான் ஓட்ட போகிறாங்க. ஒன்றும் பெரிய புதிய தனித்துவமான சினிமாவாக அது இருக்க போகிறது கிடையாது. நம்ம பார்த்த மசாலா படங்களின் தொகுப்பு தான் இந்த படங்கிறது ட்ரெய்லர் பார்க்கவே தெரியுது. நான் என்ன சொல்கிறேன், நீ மசாலா படம் எடுத்துகிட்டு போ, தெலுங்கு படம் மாதிரியே எடுத்துகிட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கெட்ட வார்த்தை பேசி தான் நீ விளம்பரம் ஆகணுமா?
இப்போ இந்த படத்தை கவனிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கெட்ட வார்த்தை வச்சிருக்க. அந்த கெட்ட வார்த்தையை வேணும்னே நீ ட்ரெய்லரில் விடுற, அங்கே கட் பண்ணிடுவ சென்சாரில். ஸோ இது ரொம்ப மலிவான யுத்தம். உங்களுக்கும் சேர்த்து தான் தரமான செருப்படியை சித்தார்த் கொடுத்துருக்காரு. சித்தார்த் வந்து அனிமல்ல நடித்த பாபிக்கோ அந்த ரன்பீர் கபீருக்கோ மட்டும் செருப்பால் அடிக்க அடிக்கல, துணிஞ்சு அடிச்சிருக்காரு. நீங்களாம் ஆம்பளைங்களா, நீங்களாம் மிருகங்கள்டா, இந்த மாதிரி படங்களையும் கெட்ட வார்த்தை பேசுறதையும் பெண்களை இழிவுபடுத்துகிற வசனங்கள் பேசுறதையும் காட்சிகளை வைக்கிறதும் உன் புத்தி ஏன் இவ்வளவு கேவலமா இருக்குன்னு செருப்பால் அடித்தது அனிமல் பட டைரக்டரையும் நடிகரை மட்டுமல்ல, இந்த விஷால் மாதிரி, விஷால்னா விஷாலை மட்டும் அடிக்கல, இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசி நடிக்கிற எல்லா நடிகரையும் சித்தார்த் அடிக்கிறார். அப்படி அடித்து பேசுவதற்கான உரிமை, தகுதி, தார்மீகம் நமது நடிகர் சித்தார்த்துக்கு இருக்கிறது என்பதை சொல்றேன். ஏன்னா அவர் அந்த மாதிரியான படங்கள் எடுத்துட்டு அந்த திரைத்துறையிலிருந்தே இவ்வளோ வயலன்ஸாக படம் எடுக்கிற, இவ்வளோ கேவலமாக படம் எடுக்கிற, காரி துப்புற மாதிரி படம் எடுக்கிற அப்படிங்கிற மாதிரியான சித்தார்த் எடுத்திருக்கிறார். அந்த விதத்தில் நண்பர் சித்தார்த்தினுடைய பேச்சை கேட்டு விஷால் போன்றவர்கள் தன் சினிமா வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார், புரியுது. அதுக்காக இந்த மாதிரி இழிவான செயல்களில் செய்து கேவலமான வார்த்தைகளை பேசி விளம்பரம் தேடிக்கொள்ள வேணாம் அப்படிங்கிறது விஷாலுக்கு நம்ம வைக்கிற கோரிக்கை. சித்தார்த் போன்றவர்கள் வணிக ரீதியாக தோல்வி அடைந்தாலும் திரையுலகின் வரலாற்றில் நிற்பீங்க. தரமான படைப்புகளை தந்த படைப்பாளியா சித்தார்த்துக்கு ஒரு இடம் உண்டு அப்படிங்கிறத நான் பதிவு செய்கிறேன். இனி வருங்காலத்தில் அவர் எப்படிப்பட்ட படைப்பு கொடுக்க போறாருன்னு தெரியல. ஆனால் தரமான படைப்பின் மீது அவருக்கு ஒரு காதல் இருக்கு. தரமற்ற படைப்புகள் மீது, அசிங்கத்தின் மீது, அருவருப்பின் மீது காரி உமிழ்கின்ற ஒரு அருவருப்பு தன்மையும் அவரிடம் இருக்கு. இந்த இரண்டு பண்பும் இருப்பதால் அவர் ஒரு தரமான படைப்புகளை தொடர்ந்து தருவார்னு நம்புறேன். விஷால் போன்றவர்களே, சித்தார்த்தெல்லாம் அவங்களோட வயசுல கம்மியாக தான் இருப்பார். சின்ன பையனாக இருந்தாலும் அந்த பையனுடைய சொல் பேச்சை கேட்டு நடந்துக்கோங்க. படம் வெற்றி பெறணுங்கிறதுக்காக ரொம்ப இழிவான செயலில் ஈடுபடாதீங்க. எப்போ கேட்டாலும் ஒருத்தனை திட்டணும்னா ஒருத்தனுடைய அம்மாவுடைய பாலியல் ஒழுக்கத்தை பற்றி திட்டுறது, கெட்ட வார்த்தையில் திட்டுறது, இதில் என்ன இருக்குது? இப்போ நீங்கள் யார்? நீங்கள் வந்து இன்னொருத்தனை பார்த்து அந்த மகனேங்கிறீங்க, அது என்ன ப்ரூஃப், என்ன அடிப்படையில் அந்த இதை பேசுகிறீங்க? சரி, அப்படி இருப்பது நல்ல குடும்பத்துக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? மீண்டும் மீண்டும் ஒரு பெண்ணுடைய பாலியல் ஒழுக்கத்தை வச்சு தான் ஒரு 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 பையனுடைய கேரக்டரை தீர்மானிக்கும் போது அறிவியலுக்கு முரண் இல்லையா? இவ்வளவு ஃபெமினிசம் பேசுகிற இந்த காலகட்டத்திலையும் இந்த கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கோமேங்கிற வெக்கம் இல்லையா உங்களுக்கு? நீங்கள் என்ன பழைய காலத்து ஆளா? இப்போ உள்ள காலத்தில் ஹீரோவாக நடிக்கிற பெண்களை இழிவுபடுத்துகின்ற மாதிரி வசனங்களை தயவு செய்து தடை செய்யுங்க. கேட்டால் சமுதாயத்தில் இருக்கேன்னு சொல்லாதீங்க. சமுதாயத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் ஓப்பனாக காமிச்சிருவீங்களா? அதனால் சமூகத்தை பண்படுத்தி சீர்படுத்த வேண்டியதுதான் தமிழ் சினிமா. அந்த அளவுக்குலாம் உங்கள்ட்ட நாங்கள் எதிர்பார்க்கல. ஏதோ ஒரு மசாலா படம் எடுத்துகிட்டு போங்க. இந்த மாதிரி இழிவான விஷயங்கள்லேருந்து விடுபடுங்க. சித்தார்த் பேச்சை நீங்கள் தயவு செய்து கேளுங்க. இது போன்ற பல்வேறு சினிமா குறித்து விழிப்புணர்வு காணொளிகள், நேர்காணல்கள், கருத்தாளமிக்க உரையாடல்கள் உங்களை தொடர்ந்து வந்து சேரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.